நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நம்ம வீடுகளில் வந்து நம்ம வந்து ப்ராஸ்பரிட்டி எனர்ஜி அதிகமாகணும் அப்படின்னா ப்ராஸ்பரிட்டி டே, அதாவது பணவரவுக்குண்டான நாள் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதமும் ஃபஸ்ட்டு முதல் நாள், அதாவது இப்போ ஜனவரி ஃபஸ்ட்டு, பிப்ரவரி ஃபஸ்ட்டுன்னு அந்த ஒன்றாம் தேதி அன்னைக்கு நம்ம வந்து சில ஃபாலோ சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். மாதம் ஒரு முறை, அதாவது நீங்கள் ஒன்றா முதல் நாளே கொஞ்சம் புதினா வாங்கி வச்சுக்கோங்க. புதினா இலையை கொதிக்க வைக்கணும். அடுத்த நாள் ஒன்றாம் தேதி அன்னைக்கு ஃபஸ்ட்டு முதல் நாள், மாதத்தின் முதல் நாள் காலையில் விடிகாலத்தில் கூட நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் அன்னைக்கு ஒரு நாள் மட்டுமாவது எந்திரிக்கிறது ஒரு வழக்கமாக வச்சுக்கோங்க. புதினா தலையை தண்ணியில் போட்டு காய வச்சு அது கூட ஒரு ஜாதிக்காய் பொடியோ அல்லது ஒரு ஜாதிக்காயவோ தட்டி போட்டு தண்ணி காய வச்சு அந்த நீங்கள் குளிக்கிற தண்ணியில் அந்த தண்ணியை ஊற்றி குளிச்சுங்க. மூன்று பக்கெட் தண்ணியில் குளிக்கணும் அன்னைக்கு. மூன்று பக்கெட், ஒரு ரெண்டு பக்கெட்டில் குளிக்கிறேன், நாலு பக்கெட்டில் குளிக்கிறேன், ஒரு பக்கெட்டில் குளிச்சவங்களா இருந்தாலும் அன்னைக்கு மட்டும் நீங்கள் மூன்று பக்கெட்டு பக்கெட் தண்ணியில் குளிக்கிறது ரொம்ப சிறப்பு. உங்களோட வாளி இங்கே தண்ணி பக்கெட்டு குளிக்கிறீங்க இல்லைங்களா, அது கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேருந்து கலரை மாற்றுங்க. ஒன்றா ஒயிட்டு அல்லது பிங்க், இந்த ரெண்டு கலரில் தான் இருக்கணும். இதெல்லாமே ஒரு எல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இது போல் பக்கெட் மாற்றிடுங்க. மாற்றிட்டு அதில் வந்து மூணு பக்கெட் தண்ணியில் நீங்கள் குளிங்க. குளிக்கிற தண்ணியில் புதினாவும் நீங்கள் வந்து இந்த ஜாதிக்காய் பொடியும் போட்டு குளிங்க. இது வந்து ஒரு ஒன் ஃபஸ்ட்டு ஜனவரி ஃபஸ்ட்டு அன்னைக்கும் சரி, ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாளையும் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயம். அது போலவே இந்த ஆண்டு நீங்கள் எந்த பத்தி பயன்படுத்திட்டு இருந்தாலும் சரி, இந்த ஆண்டு வந்து நீங்கள் வந்து சந்தன பத்தி ஒன்றாவது டெய்லி ஊதுபத்தி ஏற்றுறத ஒரு வழக்கமாக வச்சுக்கோங்க. அது போலவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு எல்லாருமே சந்தனம் நெத்தியில வைக்கிறதும், அது எந்த ராசி நட்சத்திரம், குரு எனக்கு அப்படி இருக்காரு இப்படி இருக்காரு எது இருந்தாலும் சரி, பன்னீர்ல கலக்கி நெத்தியில போட்டு வச்சுக்கோங்க. இதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல சிறப்பான மாற்றத்தை கொடுக்கும். அது போலவே ஜன அந்த முதல் தேதி அன்னைக்கு எட்டு முறை நீங்க வந்து கனகதாரா ஸ்தோத்திரம், கனகதாரா ஸ்தோத்திரம் எட்டு முறை அன்னைக்கு புக்கு வச்சு நீங்க படிக்கணும். படிக்க வாய்ப்பு இல்லாதவங்க கேட்கணும். எட்டு முறை ஒலிக்கணும். அது அது போலவே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில ஆறு டு ஏழு கனகதாரா ஸ்தோத்திரம் ஒவ்வொரு வீடுகளிலும் ஆறு முறை ஒலிக்கணும். இது வந்து வழக்கமா வச்சுக்கோங்க, அல்லது ஆறு முறை படிக்கணும் அப்படிங்கிறத வச்சுட்டு பாயாசம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்க வந்து ஒரு டம்ளர் பாயாசம் ஒரு டம்ளராவது வைக்கணும். அதுல வந்து நீங்க வந்து இந்த ஜவ்வரிசி போட்டுக்கலாம், சேமியா போடக்கூடாது. ஜவ்வரிசி பால் பாயாசம் வச்சு நீங்க வந்து தெய்வங்களுக்கு படைச்சுக்கிட்டு நீங்க எடுத்துக்கலாம். இதுவும் ரெகுலரா நீங்க பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா நிச்சயமா பணவரவு அதிகமாகும். இது வந்து ஒரு ப்ராஸ்பரிட்டி டே அன்னைக்கு வந்து நம்ம வந்து ஏற்கனவே இதுல சொல்லியிருக்கோம், ஒரு ரூபா நோட்ல பட்டை பொடி வச்சு வீட்டுக்கு வெளியில இருந்து ஊதி விடுங்கன்னு சொல்லியிருக்கேன். இதையும் நீங்க ஃபாலோ பண்ணணும். அந்த ஒன்னாம் தேதி மட்டும் நம்ம வந்து நமக்கு ப்ராஸ்பரிட்டி டே, அந்த பணத்துக்கு உண்டான நாள், அந்த நாள்ல செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து இந்த வா இந்த மாதம் முழுவதும் நமக்கு செயல்படுங்கிற விஷயத்த மனசுல பதிவு வச்சுக்கிட்டு இதெல்லாம், அதாவது நீங்க குளிக்கிறது புதினாவும் ஜாதிக்காயும் போட்டு குளிச்சுக்கணும். ப்ளஸ் வந்து கனகதாரா ஸ்தோத்திரம் பாடணும், எட்டு முறை பாடணும், பட்டை பொடி ஊதி விடணும். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. அந்த மாதம் முழுவதும் என்னென்ன பண வரவு உங்க எவ்வளோ பண வரவு உங்களுக்கு வரணும், அந்த பண வரவு வந்தா என்னென்ன விஷயங்கள் நீங்க பண்ணுவீங்க, அது போலவே என்னென்ன விஷயங்கள் இந்த இந்த வார இந்த மாதத்துல நம்ம செயல்படுத்தணும் அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் நீங்க எழுதி வச்சுக்கணும். ஏற்கனவே நம்ம நோட்டு வாங்கியிருக்கோம் இல்லைங்களா, அந்த நோட் புக்ல அந்த டைரியில நீங்க குறிச்சு வச்சுட்டு ஒவ்வொன்றா நீங்க செயல்படுத்தும் போது நிச்சயமா உங்களுக்கு பொருளாதாரம் மட்டுமல்ல, வீட்டுல ஒரு மகிழ்ச்சி அப்படிங்கிறது நிறைந்து இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள், நற்பவி.